நினைவகத்தை புரிந்துகொள்வது அதை பயன்படுத்த மிகவும் முக்கியம்.
Understanding memory is very important to use it. Imagine you are in a mall.
கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் ஒரு மாலில் இருக்கிறீர்கள். திடீரென்று உங்களுக்கு தெரிந்த ஒருவர் ஹாய் கூறுகிறார்.
Suddenly someone known to you says hi, but you cannot recollect the person's name.
ஆனால் நீங்கள் நபரின் பெயரை நினைவுபடுத்த முடியாது.
You become stressed, frustrated.
நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறீர்கள், விரக்தியடைகிறீர்கள். உங்கள் மனம் கீழே வரும்போதுதான் பெயர் உங்கள் தலையில் தோன்றும்.
It's only after some time when your mind comes down, the name pops up in your head. This might have happened to most of you.
இது உங்களில் பெரும்பாலோருக்கு நடந்திருக்கலாம்.
What exactly happens at this time in your mind?
உங்கள் மனதில் இந்த நேரத்தில் சரியாக என்ன நடக்கிறது?
The information, that is the person's name, is stored in your brain, but you are unable to recollect it at the right time.
நபரின் பெயர் உங்கள் மூளையில் சேமிக்கப்படுகிறது, ஆனால் சரியான நேரத்தில் அதை நீங்கள் நினைவுபடுத்த முடியவில்லை.
Let's see another example.
மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம்.
As a student, everyone must have faced a situation where even after preparing well for an exam, we forget everything as soon as we get the question paper in our hand.
ஒரு மாணவராக ஒரு தேர்வுக்கு நன்கு தயாரிக்கப்பட்ட பிறகும் எங்கள் கையில் வினாத்தாளை பெற்றவுடன் எல்லாவற்றையும் மறந்துவிட்டால் எல்லோரும் ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்க வேண்டும்.
After finishing the exam, when we leave the examination hall, most of the answers come back to us and we suddenly remember everything.
தேர்வை முடித்த பிறகு நாங்கள் பரீட்சை மண்டபத்தை விட்டு வெளியேறும்போது பெரும்பாலான பதில்கள் எங்களிடம் திரும்பி வருகின்றன. திடீரென்று எல்லாவற்றையும் நினைவில் கொள்கிறோம்.
The result is low scores and low grade even after we know the answer.
இதன் விளைவாக குறைந்த மதிப்பெண்கள் மற்றும் குறைந்த தரம் ஆகும்.
After such incidents, we might feel that we have a poor memory.
இது போன்ற சம்பவங்களுக்குப் பிறகு எங்களுக்கு ஒரு மோசமான நினைவகம் இருப்பதாக உணரலாம்.
Well, one of the best ways to try to improve it is understand more about its nature and how it works.
அதை மேம்படுத்த முயற்சிப்பதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று அதன் இயல்பு மற்றும் அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதைப் பற்றி மேலும் புரிந்துகொள்வது.
Let's do it in our course in the upcoming lessons.
வரவிருக்கும் பாடங்களில் எங்கள் போக்கில் இதைச் செய்வோம்.